வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டிக்காக சொல்ல போகிறேன். ஒரு கடலில் ஒருத்தர் போட்டில் போயிட்டு இருந்தார். அவர் போட்டில் போயிட்டுருக்கும்போது நடுக்கடல், அந்த கடல் வந்து போட்டு போயிட்டுருக்கும்போது ஒரு பெரிய சுறா மீன் அவரை நோக்கி வந்தது. அவருக்கு கொஞ்சம் மனசில் வந்து ஒரு பயம். ஏன்னா பெரிய சுறா மீன்லாம் வந்து நம்ம அது ஏன்னா ஒரு சின்ன போட்டு அது, ஸோ அந்த போட்டே அடிச்சிடும், நம்மளையும் கூட சாப்பிட்ரும் அப்படின்ட்டு ஒரு மன சஞ்சலத்தோடு அப்படியே இருந்தார். அப்புறம் கிட்ட வந்தது அந்த போட்டில் சுறா மீன். அந்த சுறா மீன் வந்து அந்த போட்டில் அது வாயில் வச்சுன்னு அப்படியே கடிக்காமல் ஒரு ஆமையை கொண்டாந்து மேலே வச்சுது. மேலே வச்சுட்டு கொஞ்சம் நின்றுது. சரி சரி ஒரு ஆமையை வச்சுட்டு நாம் இங்கே இருந்தால் மனிதன் வரமாட்டார், மனிதன் நமக்காக பயந்துட்டுருப்பார் அப்படின்ட்டு ஸோ அந்த சுறா மீன் பின்னாடியே போயிடுது. உள்ளே போய் தண்ணியில் மூழ்கி வெளியில் போயிடுது. அப்புறமா அவன் வந்து எட்டி பார்க்குறான். அந்த படியில், அந்த போட்டுடைய படியில் வந்து ஒரு ஆமை இருக்குது. ஸோ ஆமை இருக்க உடனே சரின்னு அது ஆமையை கொண்டாந்து வச்சுருக்கே அப்படின்ட்டு எடுத்து பார்க்குறாரு. அதுக்கு எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது, அதில் அதனுடைய கழுத்தில் ரெண்டு கயிறு ஏதோ இதில் எங்கேயோ போகும்போது கயிறை வலைய மாட்டி இறுக்கிட்டு இருக்குது. ரெண்டு கயிறு இறுக்கிட்டு இருக்குது. அதால் மூச்சு விட முடியாமல் திணறி இருக்குது. அது திணறதுனால சரின்ட்டு அவர் பார்த்தாரு. சரி இந்த சுறா இதுக்காக தான் கொண்டு வந்து இருக்குமென்ட்டு அதை ஆமையை எடுத்தார். எடுத்து அழகாக அந்த கழுத்தில் நெருக்கிருந்து இல்லையா இறுக்கமான கயிறு, அந்த கயிறை அழகாக சதைப்பகுதி தான் அப்படியே அழுத்தி ஒரு கத்திரியை வச்சு அழகாக ஒரு இதை ரிலீஸ் பண்ணார். அப்புறம் அதுக்கடுத்தது இன்னொன்று ரிலீஸ் பண்ணார். ஸோ அந்த ஆமையினுடைய கழுத்தில் அது அந்த கயிறு ரொம்ப நாள் இருந்ததுனால அதில் கொஞ்சம் சிறு சிறு புண்கள் இருந்தது. ஸோ அதையும் இது பண்ணி அதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் போட்டு அதுக்கு அதை நல்லா இது பண்ணி ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி மருந்தெல்லாம் போட்டு அதை விட்டார். அந்த ஆமை வந்து சந்தோஷமாக போயிடுது. அதனால் மூச்சை ஃப்ரீயாக விட்டு அது போய் கடலில் சந்தோஷமாக போயிடுது. ஸோ இப்போ இதில் வந்து அந்த சுறா மீனுக்கு அந்த ஆமை படுற கஷ்டம் தெரியுது. அதால் ஒன்றும் உதவி பண்ண முடியல. சரி, இதுக்கு உதவி பண்ணுறதுக்கு மனிதனால் தான் முடியும், நம்மளால் முடியாது. மனிதன் தான் உயரிய பண்ணுவா, நல்ல அறிவுத்திறன் படைத்தவன் அப்படின்ட்டு கொண்டாந்து ஒரு மனிதர்கிட்ட அதை கொடுத்தது. அதை காபந்து பண்ணிட்டார். ஒரு மனிதனை விட அறிவு கம்மியாக இருக்கிற ஒரு மீனுக்கு மனிதனுடைய பெருமை தெரியுது. ஆனால் மனிதனுக்குள்ளே இருக்கிற மனிதனும் இன்னொருத்தவங்களுக்கு உதவி செய்யணும், இன்னொருத்தவங்க அவங்களுடைய திறமையை தெரிஞ்சிக்காமல் நிறைய பேர் வீணாக்கிறாங்க. எப்பவுமே நம்மளுடைய திறமையை நாம் போற்றணும், நம்மகிட்ட இருக்கிற திறமையை நாம் பாராட்டணுன்றது அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.